Pass seven eight nine என்னது?
Seven eight nine
நடுவில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு.
three six nine.
ஐயோ ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சிம்பா
என் கை வேர்க்குதா?
இங்க தேவையில்லாம பேசாதீங்க.
கிளாஸ் கோடு போமா?
எவ்வளோ தேவைன்னு பாரு, பார்த்து பேசு. அளவு சொல்லுப்பா, அவன் பேச.
ஒரு நானூறுரூவா தேவை.
ம் ராஜா அளவு சொல்லிட்டேன் பாரு, அந்த அளவோட பேசிக்கோ.
என்னத்த அனுப்பிவிடுங்க. நீங்க அனுப்பிவிடுங்க.
இல்ல நீ தான் தேவையில்லாம பேசாத நீ இல்ல அளவு சொல்லிட்டேன் பாரு, அந்த அளவோட பேசிக்கோ.
ஜிகே மட்டும் தான் ரெடி கொடுக்கணும், வேற யாரும் ரெடி கொடுக்க தேவையில்ல.
தேவையில்லையா? சரி கேன்சல் பண்ணிருங்க.
ஐயா போட்டு ஏன் பேசுறான்? கேட்டா புக் அடிக்க போயிட்டேன்ருவான்.
ஜிகே அளவா பேசலாம்னா கேட்க மாட்டேங்கிறாரு.
அவருக்கு டேப் இல்லைப்பா.
டேப்பு
ஏய் என்ன ஓட முடியல?
அது கொஞ்ச நேரம் அந்த மாதிரி தான் வர முடியும்.
நான் ஏதோ என்னதான் ப்ராப்ளமோ நினைச்சேன்.
ஆமா, இந்த வாத்தியார் எங்க போனாரு?
வாத்தியார் தான் அதுக்குள்ள இது போட சொல்லி பில் போட சொல்லியிருப்பாங்க, போயிருப்பாப்ல.
வாந்தி எடுக்க போனார்.
ஜிகே வந்து இவரு வாத்தியார் வந்து நீங்க இன்னைக்கு வராதனால சலுப்பா இருந்தாரு கிரவுண்ட்ல.
ஆஹா இருக்கட்டும்.
கோகுல் இல்லாட்டி அந்த நாளே சலுப்பா இருக்குங்கிறான்.
எதுவுமே பேசவே இல்லை அவரு. ஆமா,
அவன் நாலு நாளாவே அப்படிதான் இருக்கான். நான் டூர் போய் ட்ரிப்பு போயிட்டு இருந்ததுல இருந்து.
வா சுத்தி சுத்தி
எல்லாம் ஒட்டுக்கா வந்துட்டானு ஜிகே.
என்ன எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்து போயிட்டானுங்க.
பாஸ் பின்னாடி வந்து அடிச்சிட்டான். பாஸ் எனக்கு பக்கத்துல படுத்துக்கிறது எவன்?
ஏய் ஏய், ஏய், ஒருத்தன் தான் ஒருத்தன் தான் ஒருத்தன் தான் அடிச்சிருவானே.
ராஜா.
நல்ல டைம் ஆச்சு, நல்ல டைம் ஆச்சு. அதுக்கு பின்னாடி தான் இருக்கான். சூப்பர்.
யார் அடிச்சது?
ஐயோ சாமி.
மோட்டுவா?
மோட்டோ மோட்டோ அந்த போன மேட்ச் நீங்க ரெண்டு பேரும் தோத்து போனா எப்படி என்னத்த ஜெயிக்க முடியும்?
நீ தான் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் அடிச்ச, அப்ப இருந்து ஜெயிக்க முடிஞ்சது.
நாங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டோம், ஆனா நீங்க தோத்து போயிட்டீங்கல்ல.
உன்னாலதானே தோத்து போனோம்.
நீங்க ரெண்டு பேரும் செத்து போயிட்டா எப்படி நாங்க அடிக்கிறது?
உடனே எங்களை சொல்லுது, ஏன் ஃபர்ஸ்ட் நாங்க ரெண்டு பேர் தோத்து போனோம், அப்ப நீ அடிக்கிறது?
ஆமா, இல்ல ஃபர்ஸ்ட் இல்ல, நீங்க இப்ப ரெண்டு பேரும் இத போனீங்கன்னா அப்புறம் எப்படி எல்லாரும் இருந்து இது பண்ணனா ஜெயிச்சிருக்கலாம்.
பாஸ் இங்க ஒருத்தன் செம வேகமா வரான்,
என்ன குளோவால் நவுந்துகிட்டே போகுது.
அது ஐஸ் கட்டி பண்ணி இது அப்படிதான் லெவல். அதுக்கு ஒரு டைம் கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா போயிட்டே இருக்கும். கொஞ்சம் ராஜி இதுக்குள்ள. ஓ இங்கேயே வந்துட்டானுங்க, அவன் இங்கேயே வந்துட்டானுங்க.
போங்க.
சோழி சுத்தம்.
இப்போதைக்கு வாத்தியார் மட்டும்தான்.
வாத்தியார் சொல்ல தேவையில்ல, அதான் பேர் போட்டாங்க வாத்தியார். இல்லையே,
அவங்கள குளோவல் போட்டுக்கிட்டாங்க.
சுத்தி சுத்தி அடிச்சா என்ன பண்ணும்?
ஒரு கிலோ பண்ணிட்டானே.
ஜிகே அண்ணாத்தே மூணாவது இடத்துல இருக்காரு, அதனாலதான்.
ஆ மொத
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னென்ன கதை கொடுக்குறான் பார்த்தீங்களா?
படம் இருக்கிற மாதிரி கதை இருக்குதா?
கதை தானே பேசுகிறோம் விடு.
ஜிகே என்னை வச்சு ஒரு படம் எடுக்கிறீங்களா?
பாம்பு வச்சா இல்ல?
காமெடி படம்.
ஜிகே ஜிகே ரிவ்யூ பண்ணுங்க. தலையை காட்டினீங்கன்னா அடிக்கிறான்.
ஆஹா. என்ன ஏறி எடுக்கணுமா அவங்க?
நான் வந்துட்டான். அதாவது
பாஸ்.
அம்பாரு என்னமா ஓட்டி வர்றோம்.
ஐயோ
இந்த ரைட்டு நல்ல இது வச்சான். நல்ல டேமேஜ் அவனுக்கு.
பாஸ் எங்களை போட்டான்.
இது எவ்வளோ தான் உட்காந்துருக்கான், உள்ளதான் உட்காந்துருக்கான், உள்ளதான் உட்காந்துருக்கான். அடியும் உள்ள பூந்து அடி
போச்சு, எங்களை போட்டான். போங்க.
போட்டு விடு. ஏய் என்கிட்ட ஒருத்தர் இருக்கான், இங்க இருக்கான். ராஜி குளோவல் போட்டு இது மெடிக்கெட் போட்டுக்கோ.
போட்டான். இவன் தான் எல்லாத்தையும் அடிச்சிடறான்.
வாத்தியார் ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்தா அடிக்க முடியும்.
ஷோ
வாத்தியார் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு, அண்ணாத்தே மூணாவது இடத்துல இருக்காரு, நான் கடைசி இடத்துல இருக்கேன்.
ஏன் நீ முதல்ல இடத்துல இருக்க வேண்டியதானே? வாத்தியார் அடிச்சா வேணா படிக்க முடியும்.
அண்ணாத்தே மூணாவது இடத்துல இருந்தா அடிக்கவே முடியாது. அண்ணாத்தே மூணாவது இடத்துல இருந்தா அடிக்கவே முடியாது கண்டிப்பா.
ஆமா ஆமா ஆமா, உன்னால அடிக்க முடியலன்னு சொல்லு. ஒருத்தன் நாலு கில்லு அடிச்சு வச்சிருக்கானே,
நீங்க கடைசி இடத்துல இருந்தா மட்டும்தான் அண்ணாத்தே கரெக்டா இருக்கும்.
ஒன்னா அடிச்சிட்டு இருக்கான், நீ அடிக்காம பாத்துக்கா.
ஆமா, அதனாலதான் தோத்து போயிட்டோம்.
இப்போ தொலைஞ்சிருச்சு. குளோவாடு வாங்கல, ஒன்று வாங்கல.
அதான் வந்து அங்க முடிச்சு விட்டானுவ. எனக்கு என்னன்னே தெரியல, அடிக்கவே வரல.
இங்கே பேக் சைடு ஒருத்தன் ஒடியறான்.
பாஸ் ஒன்று ஒருத்தன் அடிச்சிட்டான். ஒருத்தன் நாக் அவுட் பண்ணிட்டேன் மேலே மேலே. டேய் மோட்டு மேலே தான் இருக்கேன் வா அப்படியே. அதான் பேர் அவனையும் போட்டாங்க. மோட்டு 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 போங்க பாஸ். ரேசாவை அவனும் எடுத்துட்டான்.
கேவலமான ட்ரிபிள் நைன். எரிச்சல் ஆகுது.
என்ன வாங்கின? சோப்பு மாற்றி போட்டியா என்ன?
ஆமா, உங்க வாய்க்கு போட்டுருக்கணும்.
ஆமா, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
பாஸ் ரெண்டு பேரும் இந்த பக்கம் ஓடிடுறானுவ.
லெஃப்ட்லையா?
ஆமாம்,
ஐஸ் க்ளோவால்
பாத்துட்டேன் பாத்துட்டேன். உள்ளதான் இருக்கான்.
இந்த போடு போடுறானுவ. பாஸ் இவன் மட்டும்தான் ராவடி பண்ணிட்டு இருக்கான்.
ரெண்டு பேர் பின்னாடி.
ஏகன்னு என்ன நீ தூங்காத முழிச்சுட்டு இருக்கிறியா?
ரெண்டு பேர் பின்னாடி.
ராஜி இவனை போட்டுரு, இவனை மட்டும் விட்டுறாத, போட்டுரு அவனை.
ஒன்பது மணி ஆனா தூங்க கூடாதா?
உள்ள தூங்க முடியாது.
லைட்டை போடு.
வரோம்.
Phone over, phone over.
Kavya இதை எடுத்து போட்டு.
ஓவர் தான்.
கவியா அதை கூட்டிட்டு வெளியே எடுத்து கூட்டு விடு. கவியா சீமாத்தை எடுத்து கூட்டி விடு. இல்லாட்டி அதில் பேப்பரை பிடிச்சி தூக்கி வெளியே போடு. நல்லா தான் பேப்பரை எடுத்து வச்சு போட.
சுத்தி வரானுங்க, சுத்தி வரானுங்க.
பாஸ் அவனும் நாக்கு நானும் நாக்கு.
நான் தான் போட்டேன். ராஜபுரம் என்கிட்ட ஒருத்தன்
பாஸ் எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி வராங்க.
பாஸ் என்னை ரிவ்யூ பண்ணுங்க யாராவது. பிளே பாய் பக்கத்தில் தானே இருக்க. மோட்டு
எங்க இருக்கான் அவன்?
ஏ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். அதான் பேரு.
முடிஞ்சுது. உடல் ஒருவர் சம்பவம் உறுதி.
என்னமோ உறுதி போங்க. மறுபடியும் முதல்ல இருந்து கன்று வாங்கணுமா?
காசு தான் இஷ்டத்துக்கு இருக்குது, இல்லை வாங்க வேண்டியதானே.
இருக்கா?
நெஞ்சை பூ போல் பொய்தவளே,
அப்புறம் எல்லாமே போய் தான்.
அதுலயும் போய் தான் வருதா?
என்னை ஏதோ செய்தவளே.
ஏன் எண்ணெயை பச்சி சுடுறது வச்சிருக்கனால என்ன மூவ் ஆகல இது?
என்ன மூவ் ஆகுது உங்களுது மட்டும்?
அது ஐஸ் ஐஸ் இது உங்க ஐஸ் கன் மாதிரி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? பார்க்கலையே இன்னும்.
வா சுத்தி வரானுவ.
First Doom.
First டூவா? யார் அது?
ஃபர்ஸ்ட்டுக்கு ரெண்டு கில்லுக்கு தான் ஃபர்ஸ்ட் டூ. ஓகே.
Double takedown.
இன்னும் ஒருத்தன் தான்.
குளோவல் போடு, குளோவல் போடு. எங்க காணோம்.
இங்க இருக்கான். அதே பேர் இங்க இருக்கான். போட்டான். யாருமே இல்லையா என்னை காப்பாத்த? வச்சு சிறப்பு,
சூப்பர்.
சிறப்பான சம்பவம் தான்.
Okay okay okay.
இந்த மோட்டு பையன் என்னானா?
ஓகே, நான் காலை நடைப்பயணம் செல்ல சந்திப்போம்.
Okay bye.